Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், பரபரப்பான கற்பழிப்பு காட்சிகள் இடம்பெற்ற தமிழ் படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல படங்களில் தமிழ் சினிமாவில் கற்பழிப்பு காட்சிகள் வந்தாலும் பரபரப்பை ஏற்படுத்திய கற்பழிப்பு காட்சிகள் என்று சில உண்டு. அந்த படங்களை பற்றித்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம்தான் அவள். ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கிய படம். இந்தியில் வெற்றி பெற்ற தோரகா என்ற படத்தை தழுவி தமிழில் எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தில் ஸ்ரீகாந்த் வெண்ணிற ஆடை நிர்மலாவை நீண்ட நேரம் கற்பழிக்கும் காட்சி படத்திலும் அந்த நேரம் தமிழகத்திலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஏ சர்டிபிகேட்டில் வந்த படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த படம் அரங்கேற்றம். கே பாலச்சந்தர் இயக்கிய படம். இந்த படம் கற்பழிப்பு காட்சிக்காகவே ஏ சர்டிபிகேட் பெற்று வெளிவந்த படம். இந்த படத்தில் பிரமிளா நடித்திருப்பார். பிரமிளாவை வில்லன் கற்பழிக்கும் படுக்கையறை காட்சி மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வெற்றி பெற்ற படமும் அரங்கேற்றமாகும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வெளிவந்த படம் அவளும் பெண்தானே, துரை இயக்கிய படம். இந்த படத்தில் சுமித்ரா விபச்சார பெண்ணாக நடித்திருப்பார். சுமித்ரா சம்பந்தப்பட்ட பல காட்சிகள் கவர்ச்சிகரமாக எடுக்கப்பட்டது. இந்த படத்திற்கு ஏ சர்டிபிகேட் வழங்கப்பட்டது. ஓரளவு நன்றாகவே ஓடியது. சுமித்ரா நடித்த முதல் படமும் கூட. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்த படம் பதினாறு வயது நிலை. இந்த படத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் வில்லன் ரஜினிகாந்த் ஸ்ரீதேவியை கற்பழிப்பு காட்சி பரபரப்பாக படமாக்கப்பட்டிருக்கும். இந்த காட்சி படத்தில் ஒரு சிறப்பு அம்சமாகவும் இருந்தது. படம் மிக நல்ல வெற்றி பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்த படம் அண்ணன் ஒரு கோயில், கே விஜயன் இயக்கிய படம். இந்த படத்தில் சிவாஜியின் தங்கையாக நடிகை நடிகை சுமித்ரா நடித்திருப்பார். சுமித்ராவை வில்லன் நடிகர் மோகன் பாபு கோஷ்டியினர் கொடூரமாக கற்பழிப்பார்கள். இந்த காட்சி மிகவும் பரபரப்பாக இருக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வெளிவந்த படம் காயத்ரி. இந்த படம் முழுவதும் கதாநாயகி ஸ்ரீதேவியை ஸ்ரீதேவியை கற்பழிப்பது போலவே காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். அதற்கு வில்லனாக நடித்திருக்கும் ரஜினியே காரணமாகவும் இருப்பார். இந்த படம் அப்பொழுது மிகவும் பரபரப்பாக வந்தது. ஆர் பட்டாபிராமன் இயக்கிய படம் ஓரளவு வெற்றி பெற்றது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் வெளிவந்த படம் தர்மயுத்தம். இந்த படத்தில் ரஜினியின் தங்கையாக லட்சுமி ஸ்ரீ என்பவர் நடித்திருப்பார். இந்த லட்சுமி ஸ்ரீயை கொடூரமாக கற்பழிப்பார்கள். லட்சுமி ஸ்ரீ இறந்து விடுவார். இயக்கம் ஆர் சி சக்தி. தர்மயுத்தம் நன்றாக ஓடிய படமாகும்.
அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளிவந்த படம் நிரபராதி. கே பாலாஜி தயாரித்த படம். இயக்கம் கே விஜயன். இந்தி படத்தை தழுவி எடுத்த படம். இந்த படத்தில் நடிகை மாதவியை கற்பழிக்கும் காட்சிகள் படத்தில் இடம்பெற்றிருக்கும். இந்த படத்தின் காட்சி அமைப்பே இப்படித்தான் போகும். சென்சாரில் இந்த படத்தில் நிறைய காட்சிகளை வெட்டிவிட்டார்கள். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த படம் நான் சிகப்பு மனிதன். எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய படம். இந்த படத்தில் ஒரு காட்சியில் ரஜினியை தலைகீழாக தொங்கவிட்டு கண் முன்னே ரஜினியின் தங்கையை சத்யராஜ் கோஷ்டியினர் கொடூரமாக கற்பழிப்பார்கள். இந்த காட்சி படத்தில் மிகவும் பரபரப்பாக இருக்கும். அடுத்து இரண்டாயிரத்தி ஏழில் வெளிவந்த படம் பருத்தி வீரன். அமீர் இயக்கிய படம். இந்த படத்தில் கதாநாயகி பிரியா மணியை படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் நான்கு பேர் மாறி மாறி கற்பழிக்கும் காட்சியை மிகவும் மோசமாகவும் தத்துரூபமாகவும் படமாக்கியிருப்பார்கள். இது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட காட்சியாகும். இப்படியெல்லாம் எடுப்பது தேவைதானா என்ற விவாதமும் எழுந்தது. இந்த காட்சிகளுக்காகவே படம் ரொம்ப நாள் ஓடியது என்று கூட சொல்லலாம். இப்படி தமிழ் சினிமாவில் இன்னும் சில படங்கள் பயங்கர கற்பழிப்பு காட்சிகள் நிறைய இருக்கின்றன. மேலும் இயக்குனர் எம் கர்ணன் இயக்கிய படங்களிலும் மிகவும் மோசமான கற்பழிப்பு காட்சிகள் இடம்பெற்றிருக்கும். எம் கர்ணன் இயக்கிய எல்லா படங்களிலுமே கற்பழிப்பு மற்றும் கவர்ச்சி காட்சிகள் அதிகமாகவே இடம்பெற்றிருக்கும். சரி யூவர்ஸ், இந்த கடலுத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கடலை சந்திக்கிறேன். நன்றி.